ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தை உங்களை வாழ்த்துகிறேன். யாத்திராகமம் 20:12 ஆண்டவர் நம்முடைய தேசம், நாம் வாழ்கிற அந்த தேசம், நமக்கு கொடுத்த நல்ல தேசத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் நாட்கள் நீடித்திருப்பதற்கு ஆண்டவர் ஒரு கட்டளை சொல்லுகிறார். உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. இந்த நாட்களில் அநேகர் செய்யக்கூடிய ஒரு தவறு, தாய் தகப்பனை விட்டு விடுகிறார். தாய் தகப்பனை கனம் பண்ண வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்களோ தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணாமல் விட்டு விடுகிறார். அதை விட்டு விடக்கூடாது. எங்கெங்கேயோ கொண்டு போய் ஓய்வு இல்லத்திலையும் முதியோர் இல்லத்திலையும் கொண்டு போய் உன் கடைசி நாட்கள் வரைக்கும் உன் தாயின் தகப்பனை நீ கனம் பண்ண வேண்டும் என்று வேதம் எச்சரி அவர் கட்டளையாய் கொடுக்கிறார். நீ உன் தேசத்தில் நீ உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனை உன் தாயையும் கனம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட தன் தாயை தன் சீஷரிடத்துல ஒப்பு கொடுத்தது போனது நாம் பார்க்கிறோம். அப்படியாகவே நாமும் நம் தாய் தகப்பனை கனம் பண்ண வேண்டும். அந்த கனம் பண்ணும் பொழுதுதான் ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார், பாதுகாப்பார், நம் தேவைகளை எல்லாம் அவர் சந்திப்பார். அந்த தாய் தகப்பனை கனம் பண்ண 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 நமக்கு நல்ல ஆசீர்வாதங்கள் ஆண்டவர் கொடுக்கும். ஆண்டவர் அறிந்து கொள்ளுங்க, சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்க, தேவனுடைய கட்டளையை கனம் பண்ணுங்க. அந்த கனம் பண்ணும்போது அவர் உங்களை கனம் பண்ணுவார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.